அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அதிரை நகர பெருமக்களே, நமக்கு ஒரு சிறந்த விளக்கம் தருவதற்காக காயல்பட்டினத்தை சார்ந்த சென்னையிலே குழந்தை மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய Doctor K V S ஹபீப் முஹமது அவர்கள் ஒரு அருமையான உரையை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இது அதிராம்பட்டினத்து தேர்தல்களுக்காக எடுக்கப்பட்டது அல்ல. தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற உள்ளாட்சி தேர்தல்களில் முஸ்லீம்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக Doctor K V S ஹபீப் முஹமது அவர்கள் ஒரு அருமையான உரை வழங்கியிருக்கின்றார்கள். அதை நாம் இப்பொழுது கவனத்துடன் கேட்டால் நாம் தேர்தலில் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற விளக்கம் நமக்கு கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய தோழர்களே, உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தலுக்கான பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களிலே பல முனை போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தருணத்தில் முஸ்லிம் சமுதாயம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய உரையினுடைய ஒரு நோக்கம். நாம் சொல்லப்போகிற கருத்து முஸ்லிம் சமுதாயம் முழுமைக்கும் பொதுவான ஒரு கருத்தாகும். சில இடங்களில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக வாழ்கிறார்கள், சில இடங்களிலே சிறுபான்மையினராக வாழ்கிறார்கள். ஆக இவ்வேறு பல்வேறுபட்ட சூழ்நிலைகளில் எப்படி முஸ்லீம்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் சில கருத்துக்களை நாம் இப்போது சொல்லப்போகிறோம். அது இந்த தேர்தலுக்கு மட்டுமல்ல, எந்த தேர்தலுக்கும் பொருந்துவதாக அது இருக்கும். முதலாவதாக சொல்ல ஒரு கருத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கிற ஒரு தவறான கருத்தை போக்க வேண்டியிருக்கிறது. அரசியலுக்கும் மார்க்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? அரசியல் என்பது ஒரு சாக்கடை, மார்க்கம் என்பது புனிதமானது. ஆக இந்த சாக்கடையில் போய் நாம் விழலாமா? ஆகவே இது போன்ற விஷயங்கள் விலகி நிற்பதுதான் சிறந்தது என்ற ஒரு கருத்தும் முஸ்லிம் சமுதாயத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சில அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டால் இந்த எண்ணம் மாறும். முதலாவதாக, இஸ்லாம் என்பது மதம் அல்ல, இஸ்லாம் என்பது மார்க்கம். மதம் என்று சொல்லுகிற போது சில நம்பிக்கைகள், வழிபாடுகள், சடங்குகள் இவை மட்டும்தான் இருக்கும். மார்க்கம் என்றால் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவதுதான் மார்க்கம். இஸ்லாம் ஆன்மீகத்திற்கும் வழிகாட்டுகிறது, தனிப்பட்ட மனிதனுக்கு வழிகாட்டுகிறது, குடும்பத்துக்கு வழிகாட்டுகிறது, சமூகத்துறையில் வழிகாட்டுகிறது, பொருளாதாரத்திற்கு வழிகாட்டுகிறது, கல்வித்துறைக்கு வழிகாட்டுகிறது. இந்த வரிசையில் அரசியலுக்கும் வழிகாட்டுகிறது. ஏனென்றால் அரசியலின்றி உலகம் இயங்க முடியாது. உலகம் என்ன, ஒரு கிராமமே இயங்க முடியாது.
ஒரு சமூகத்தின் தலைவிதியை நிர்ணயிப்பது அரசியல்வாதிகள் தான். ஆகவே இஸ்லாம் அரசியலை ஒரு புனிதமாக கருதுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆட்சியாளர்கள் அல்லாஹ்வின் நிழலை போன்றவர்கள். இன்ன சுல்தான லில்லுல்லாஹ், அல்லாஹ்வின் நிழலை போன்றவர்கள். மறுமையில் அந்த வெப்பமான மஹ்ஷரில் நிழல் கொடுக்கப்படுகிற ஏழு பேரை குறித்து சொன்ன பெருமானார், அந்த எழுவரில் முதலாம் அவர் யார் தெரியுமா? இமாமுன் ஆதில், நீதிமிக்க ஆட்சியாளர் என்று சொன்னார்கள். ஆக நேர்மையை ஆட்சி புரிந்தால் மறுமையில் அரசின் நிழல் கிடைக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பத்தாண்டு காலம் ஆட்சி புரிந்தார்கள். இது சுன்னத் இல்லையா? சொர்க்கத்திற்கு செல்வார்கள் நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்கள், அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய பத்து பேரில் பெரும்பாலானோர் ஆட்சியாளர்கள் இல்லையா? உமர், அபூபக்கர், உதுமான், அலி இவர்களெல்லாம் ஆட்சியாளர்கள் இல்லையா? இன்னும் திருமறையிலே யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை பதவியில் அமர்த்த வேண்டும், யாரை அமர்த்தக்கூடாது, ஆட்சியாளருடைய பொறுப்புகள் என்ன, குடிமக்களுடைய பொறுப்புகள் என்ன என்றெல்லாம் விலாவாரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் எதற்காக சொல்லப்பட்டது? ஆகவே இதுவும் ஒரு மார்க்கத்தின் பகுதி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அரசியல் பணி செய்தாலும் இறைவனிடத்திலே கூலி கிடைக்கும். இதுவும் ஒரு மார்க்கத்தின் பகுதி. ஆகவே இது சாக்கடை என்னெல்லாம் ஒதுங்கிறாதீங்க. சாக்கடையை தூய்மைப்படுத்துவதுதான் நம்முடைய வேலையை தவிர ஒதுங்கி நின்றால் எப்படி சாக்கடை தூய்மையாகும்? முதலாவதாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாம் இந்த தேர்தலிலே எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், யாரை பதவியில் அமர்த்த வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் நல்லவர்களை நீங்கள் பதவியில் அமர்த்தவில்லை என்று சொன்னால் பின்னர் நீங்களே வருந்துகிற நிலை ஏற்படும். நீங்களே ஒரு தவறான வேட்பாளரை தேர்ந்தெடுத்து விட்டு இவன் இப்படி இருக்கானே, லஞ்சம் வாங்குறானே, ஊழல் வாங்குறானே என்று அங்கலாய்ப்பதில் என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ஆகவே இப்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது, யாரை பதவியில் அமர்த்த வேண்டும். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பதவிக்கு தகுதியானவர்கள் இருக்க அவர்களை விடுத்து தகுதியற்றவர்களை பதவியில் அமர்த்துவது அல்லாஹ்வுக்கு செய்கிற துரோகம், இறை தூதருக்கு செய்கிற துரோகம், மக்களுக்கு செய்கிற துரோகம். துரோகம் தானங்க. நல்லவங்க ஒருத்தர் இருக்காங்க, பதவிக்கு தகுதியான ஒரு ஆள் இருக்கார், அவரை விட்டுட்டு தகுதி இல்லாத ஒரு ஆளை கொண்டு பதவியில் அமர்த்துறது இறைவனுக்கு செய்கிற துரோகம், மக்களுக்கு செய்கிற துரோகம் தானே. ஆகவே நல்லவர்களை பதவியில் அமர்த்த வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், யாரை பதவியில் அமர்த்த வேண்டும்? பதவிக்காக ஏங்குபவர்களையும் பதவிக்காக முயற்சி செய்பவர்களையும் நீங்கள் பதவிகளில் அமர்த்தாதீர்கள். பதவியை வெறுப்பவர்களே பதவிக்கு உரியவர்கள். பதவி தானாக தன்னை வந்து அடைகின்றவரை அதற்காக ஏங்காதிருக்கிறார்களே அவர்களே பதவிக்கு உரியவர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆகவே நல்லவங்களை பதவியில் அமர்த்தணும்.
பொதுவான ஒரு விதி, இஸ்லாத்தினுடைய விதி, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், இறைவனிடத்திலே கண்ணியத்துக்குரியவர்கள் தக்குவா உடையவர்கள். ஆக தக்குவா யார்கிட்ட இருக்கோ அவர்களை நீங்கள் பதவியிலே அமர்த்துங்கள். ஆக முதலாவதாக நல்லவர்களை பதவியிலே அமர்த்த வேண்டும். அடுத்தபடியாக ரசூலுல்லாஹ் சொன்னது வல்லவர்களையும் பதவியில் அமர்த்த வேண்டும். சில ஆட்கள் நல்ல ஆளாக இருப்பாங்க, ஆனால் விவரம் தெரியாது, நிர்வாகம் தெரியாது, ஆட்சி புரிய தெரியாது, ஆனால் ஊழல் கிடையாது, லஞ்சம் கிடையாது, ஏமாற்று கிடையாது, மோசடி கிடையாது. அந்த ஆளை கொண்டு பதவியில் வச்சு என்ன பண்ண, ஒரு நன்மையும் இல்லை. பிரபலமான நபித்தோழர் அபூதர் கிஃபாரி அலி அல்லாஹ் அவர்கள், அவர் பெருமானிடத்திலே வந்து கேட்கிறார்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பகுதிக்கு என்னை கவர்னராக அனுப்பக்கூடாதா, யாருக்கெல்லாம பதவி கொடுக்குறீங்களா, எனக்கு ஏன் தரல என்ற மாதிரி கேட்கிறார். பெருமானார் சொன்னார்கள், வேண்டாம் அபூதர்ரே, இதை நீர் கேட்க வேண்டாம். இந்த பதவியை நீர் ஏற்றுக்கொண்டால் மறுமையில் நீர் இழப்புக்குரியவராகவும் ஆகிவிடுவீர். என்ன அர்த்தம்? அபூதர் கிஃபாரி நல்லவர் தான், ஆனால் பதவியினுடைய பொறுப்பை சுமக்கும் அளவுக்கு ஒரு திறமையாளர் அல்ல. ஆகவேதான் பெருமானார் அவரை நீர் இந்த பதவியை கோர வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆக நல்லவராகவும் இருக்க வேண்டும், அவர் வல்லவராகவும் இருக்க வேண்டும். ஆக இப்படிப்பட்டவர்களை நாம் பதவியிலே அமர்த்த வேண்டும். இப்படிப்பட்டவங்க எங்கே இருக்காங்க என்று தேடி பார்த்து அவர்களை பதவியிலே அமர்த்த வேண்டும். இன்னும் சில விஷயங்களை மனசில் வச்சுக்கணும். இந்த பதவியை கொடுக்கிற போது ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில், அந்த ஊரில் வாழ்கிற எல்லா பகுதி மக்களுக்கும் அதில் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ சில இடங்கள் என்ன நடக்குதுன்னா, ஒரு குடும்பமே தொடர்ந்து பதவியில் இருப்பது, மற்றவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கறதில்லை. நாங்கள் தான் ஆளுகின்ற பரம்பரை, காலாகாலமாக நாங்கள் தான் அந்த ஊரில் ஆண்டுகிட்டு இருக்கோம், வேறு யாரும் விடமாட்டோம் என்று சொல்லுகின்ற மாதிரியான ஒரு நிலை சில ஊர்களிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நல்லவர் வல்லவர் அவ்வளோதான் பார்த்துக்கணுங்க. அந்த தகுதி யார்கிட்ட இருக்கோ, அவர் எந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு அந்த பதவியை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே அவரை அனுபவி அனுபவித்துக் கொண்டிருந்தால் ஊரிலே கசப்பான உணர்வுகள் தான் அங்கே தோன்றும். அத்தோடு யார் அதிகமாக நேரத்தை கொடுக்க தயாராக இருக்காங்களோ, உழைப்பு கொடுக்க தயாராக இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. சிலவங்கள்ட்ட திறமை இருக்கும், நல்லவங்களாகவும் கூட இருப்பாங்க, ஆனால் உழைக்க மாட்டாங்க, நேரம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களை பதவியில் வச்சு என்ன பிரயோஜனம்? ஆக யாரால் நேரத்தையும் உழைப்பையும் கொடுக்க முடியுமோ அவர்களை நீங்கள் பதவியில் அமர்த்த வேண்டும். அடுத்தபடியாக கொஞ்சம் இளைஞர்களுக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகளை கொடுங்க. துடிப்பான இளைஞர்களுக்கு இந்த வாய்ப்புகளை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். புதியவர்களை நாம் அந்த களத்திலே இறங்க செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கொஞ்சம் விவரத்தில் விவரம் தெரிந்ததோடு ஒரு நுணுக்கமான அணுக்கமான வழிமுறைகளை தெரிந்தவர்கள், அரசியல்வாதியோட பழகி அதிகாரிகளை அணுகி காரியங்களை சாமர்த்தியமாக யார் செய்வாரோ அப்படிப்பட்ட ஆள்களை நாம் தேர்ந்தெடுத்து பதவிகளிலே அமர்த்த வேண்டும். ஆக இப்படிப்பட்ட நல்லவர் வல்லவர் இந்த அளவுகோலை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சமயத்திலே ஒரு வேண்டுகோள், நல்லவர்கள் ஒதுங்கிடுறாங்க, அதான் பிரச்சனை. எதுக்கு நமக்கு இந்த வம்பு, நம்ம வேலை உண்டு, தொழுகை உண்டு, நோம்பு உண்டு, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் என்பதாக ஒதுங்கி ஒதுங்கி விடுகிறார்கள்.
அவர்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் கூட இருக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய சேவை இல்லை, இதுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் நம்ம கூலி கிடைக்காது என்று கூட சிலர் எண்ணலாம். நான் ஏற்கனவே அதற்கு விடை சொல்லிவிட்டேன், இதுவும் ஒரு மார்க்க சேவை தான் என்பதாக. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விதவைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் உழைப்பவன் இரவெல்லாம் நின்று வணங்கியதைப் போலாவான், பகலெல்லாம் நொனவு நோற்றதைப் போலாவான், இறைபாதையிலே உயிர் தியாகம் செய்ததைப் போலாவான். ஆக அனாதைகள், விதவைகள், கதியற்றவர்கள் இவர்களுக்கு உதவுவதும் ஒரு கடமைதான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நல்லவர்கள் ஒதுங்கக்கூடாது. அடுத்தபடியாக இந்த உள்ளாட்சி தேர்தலிலே நாம் கவனிக்க வேண்டிய என்ன விஷ விஷயம் என்னவென்று சொன்னால், போட்டிகளை தவிர்க்க வேண்டும். நமக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டா எப்படி? ஆக இது நல்ல ஒரு அணுகுமுறையும் அல்ல, நல்ல ஒரு அறிகுறியும் அல்ல. இதற்கு லேசான வழி என்னவென்று சொன்னால், ஒரு பகுதியில் தேர்தல் வருகிறது என்று சொன்னால் ஜமாத்தார்கள் தேர்ந்து கூடி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும். இந்த ஆள் நல்ல ஆள், ஜமாத்து சார்பில் நாங்கள் இவரை நிறுத்துகிறோம் என்று ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பதவிக்கு பல பேர் போட்டிடுறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ ஜமாத் என்ன செய்யணும், அந்த அஞ்சு பேர் வர்றாங்கன்னா அதில் ஒரு ஆள் இருக்கிறதுல சிறந்தவர், அவரை தேர்ந்தெடுத்து பொது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். பொதுமக்கள் எல்லோரும் ஜமாத்து யாரை கைகாட்டுகிறதோ அவர்களுக்கு ஓட்டு போடுகின்ற நிலையை அங்கே நாம் உருவாக்க வேண்டும். அதையும் மீறி எவராவது ஒருத்தர் போட்டி போட்டால் ஜமாத்து யாரை சிபாரிசு செய்ததோ அவரைத்தான் ஜமாத்து மக்கள், ஊர் மக்கள் போட்டியிட்டு தேர்தலில் ஈடுபட செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இந்த போட்டியின்றி த வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அது வசதியாக அமையும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது முஸ்லிம் அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் இவர்களுடைய பொறுப்பு என்ன என்பதை பற்றி நாம் பேச வேண்டும். முதலாவதாக இவர்கள் செய்ய வேண்டியது, ஜமாத்தின் சார்பில், ஊர் ஜமாத்தின் சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களையே நீங்களும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஓட்டு போடுவதை செய்யுமாறு மக்களை கோர வேண்டும். ஏனென்றால் ஜமாத்து ஒரு வேட்பாளர் நிறுத்த, நீங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்த ஒரே குளறுபடி நிலை தான் உருவாகும். இப்போ ஜமாத்துக்காரங்க ஒரு ஆளை நிறுத்துறாங்கன்னா பொதுவாக நன்றாக யோசித்து ஆழமாக ஆய்வு செய்து அவர்கள் நிறுத்தியிருப்பார்கள். அந்த குறிப்பிட்ட மனிதரை பற்றி அந்த ஊர்வாசிகளுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர்கள் தெரிவு செய்கின்ற ஆட்கள் பெரும்பாலும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆக அவர்களையே அவர்களுக்கே ஓட்டு போடும்படியாக நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி இல்லாத சூழ்நிலையில் இயக்கங்களும் கட்சிகளும், முஸ்லீம் கட்சிகளும் தங்களுக்குள் பேசி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவர் வெற்றி பெறச் செய்வதற்கு வழிவகுக்க வேண்டும். இவர்களே ஆளுக்கு ஒரு வேட்பாளர் நிறுத்துகிற போது ஓட்டுக்களை இவர்கள் பிரித்து கொண்டு வேறொரு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அங்கே உருவாகும். ஆக இதனை எல்லா வகையிலும் தவிர்க்க வேண்டும். ஆக இயக்கமா முஸ்லீம் உம்மத்தா, இதில் எது முக்கியம் அப்படின்னு வருகிற போது நாம் உம்மத்துக்கு தான் முக்கியம் தர வேண்டும். இயக்கத்திற்கு சற்று தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, உம்மத்து வெற்றி பெற வேண்டும், ஜமாத்து வெற்றி பெற வேண்டும், சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த இயக்கங்கள் தங்களது குறிக்கோளாக அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழுகின்ற இடங்களில் அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும்? அந்த இடங்களிலே அவர்கள் கையாள வேண்டிய வழிமுறை நாம் ஏற்கனவே சொல்லிய போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் நல்லவர் வல்லவர் எவரோ அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அத்தோடு அந்த வேட்பாளர் ஒரு வகுப்பு வெறியராக இருக்கக்கூடாது. ஜாதிய உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக, மத உணர்வுகளுக்கெல்லாம் மத வெறித்தனத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்கக்கூடிய ஒரு மனித நேயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அத்தோடு இன்னும் செய்யலாம், மற்ற சமுதாயத்தரோடு பேசி ஒரு தொகுதியில் ஒரு வார்டில் நீங்கள் நில்லுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், இந்த வார்டில் எங்களுக்கு ஆதரவு தாங்க என்பதாக பரிமாறிக்கொள்ளலாம். அதே போல் தலைவர் போட்டிக்கு வருகிற போது இந்த வருஷம் நீங்கள் தலைவர் நீங்கள், அடுத்த வருஷம் எங்களுக்கு தலைவர் கொடுங்க என்று கூட சில சமயங்களிலே பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வரலாம். பல ஊர்கள் அப்படி நடந்திருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. ஆக இது சிறுபான்மை மக்கள், சிறுபான்மையினராக முஸ்லீம்கள் எங்கே வாழ்கிறார்களோ அங்கே கடைபிடிக்க வேண்டிய ஒரு அணுகுமுறை. இப்போது தேர்தல் முடிந்த பிறகு நாம் செய்ய வேண்டிய சில பணிகளை சொல்லி நிறைவு செய்யலாம். முதலாவதாக, பதவி பொறுப்பு ஏற்றவர்கள் இந்த பதவியை ஒழுங்காக நிறைவேற்ற வேண்டும். இது ஒரு அமானத். மக்கள் எல்லோரும் உங்களிடத்தில் ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறாங்க. நீங்கள் மக்களுக்கும் பதில் சொல்லணும், அல்லாவுக்கும் பதில் சொல்லணும். இதில் பெருமை அடையிறதுக்கோ மகிழ்ச்சி கொள்றதுக்கோ கொண்டாடுறதுக்கோ ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கவலை தான் படணும். உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற அன்று இரவெல்லாம் அழுதார். அவருடைய மனைவி கேட்டார்கள், என்ன சந்தோஷப்பட வேண்டிய சமயத்தில் கவலைப்படுறீங்க என்று கேட்டபோது, மறுமையில் இந்த மக்கள் எல்லோரும் இறைவனிடத்திலே சென்று முறையிட்டால் எங்களுக்கு செய்ய வேண்டிய வசதிகளை இவர் செய்து கொடுக்கவில்லை, ஒழுங்காக ஆளவில்லை என்று சொன்னால் எனது நிலை என்னவாகும் என்று நான் கவலைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆக அந்த கவலை, அந்த பொறுப்புணர்வு தான் இருக்க வேண்டுமே தவிர இதில் பெருமைப்படுறதுக்கோ உற்சாகம் அடைவதற்கோ கொண்டாடுவதற்கோ இதில் ஒன்றுமில்லை. பெருமானார் சொன்னார்கள், செய்யுதுல் கௌமி ஹாதிமுகம், யார் தலைவன்? மக்களுக்கு ஊழியம் ஹித்மத் செய்கிறவன் தான் தலைவன். இன்னொரு முறை சொன்னார்கள், உங்கள் குழந்தைகளை கவனிப்பது போல மக்களை நீங்கள் கவனிக்காவிடில் நீங்கள் நரகம் புகுவீர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆக மக்கள் மீது அக்கறை, கவலை, இரக்கம் இருக்க வேண்டும். மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி எப்போதும் சிந்தித்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த குறையை எப்படி நீக்குவது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். அத்தோடு ஊழல் புரிவதற்கும் லஞ்சம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் ஏராளம் இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிற நல்லவர்களாக இருப்பீங்க, ஆனால் உள்ளே புகுந்த பிறகு இந்த பதவி உங்களை கெடுத்துவிடும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் பவர் கரப்ட்ஸ் என்று சொல்வார்கள். பதவி வந்துட்டாலே மனுஷன் கெட்டு போயிடுவான். ஆகவே அதில் கவனமாக இருந்து ஒரு கரைபடியாத கரத்தோடு கடைசி வரை நீங்கள் வாழ வேண்டும்.
அத்தோடு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பழைய பகையெல்லாம் மறந்துடணும். தேர்தல் காலத்தில் பல பேர் பல பேச்சுகள் வந்திருக்கும், போட்டியாளர் மீது கோபம் வந்திருக்கும். இப்போ தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு. எதிர்கட்சி தானே தவிர எதிரி கட்சி அல்ல. அப்போசிஷன் பார்ட்டி என்பது வேற, எனிமி பார்ட்டி என்பது வேற. அவங்கெல்லாம் எதிரி அல்ல, எதிர் எதிர்த்து நின்றார்கள், அவ்வளோதான். ஆகவே தேர்தலோடு அது முடிந்து போய்விட்டு பழைய சுமூகமான உறவுகளுக்கு வந்து வழக்கம் போல பழகிக்கொண்டு, முடிந்தால் அவரிடமிருந்து உதவி பெற்றுக்கொண்டு நல்லதொரு சேவையை மக்களுக்கு வழங்க வேண்டிய பொறுப்பு இந்த வேட்பாளர்களுக்கும் தலைவர்களுக்கும் இருக்கிறது. கடைசியாக மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நல்லவங்களை தேர்ந்தெடுத்தீங்க, அதோடு உங்கள் பணி முடிஞ்சிடல. அவங்களை கண்காணிக்க வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். ஏனென்றால் கண்காணிக்கலன்னு வைங்க, தட்டி கேட்கலன்னு வைங்க, ஒன்றுமே நடக்காது. கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னா தான் ஒருத்தன் ஒழுங்கா ஆட்சி புரிவான். ஆகவே தான் இஸ்லாம் இதிலே மிக உறுதியாக இருக்கிறது. அறப்போரிலேயே சிறந்த அறப்போர் அஃதலுல் ஜிஹாத் எது என்று பெருமானார் சொல்லுகிற போது, கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு முன்னர் உண்மையை எடுத்துரைப்பதுதான் மிகச்சிறந்த அறப்போர் என்று பெருமானார் சொன்னார்கள். கொடுமைக்காரனை கொடுமைக்காரன் என்று நீங்கள் சொல்லாத வரையில் இறைவன் உங்களுக்கு அளித்திருக்கிற பாதுகாப்பை திரும்ப பெற்றுக் கொள்வான் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆகவே நன்மையை ஏவ வேண்டும், தீமையை விலக்க வேண்டும். இது மார்க்கத்திலே மிக முக்கியமான ஒரு கடமை. நம்மிலே பலர் அதிலே தவறிவிடுகிறோம். பெருமானாருடைய முன்னுதாரணத்தை பாருங்கள். நபியாவதற்கு முன்னரே ஒரு அமைப்பை ஆரம்பித்தார்கள். அதற்கு பெயர் ஹில்ஃபுல் ஃபுலூல் என்று சொல்வது. மக்காவிலே வெளியூர் வாசிகள் வந்து சாமானை விற்பார்கள். மக்காவாசிகள் அவர்களை ஏமாற்றிவிட்டு பணத்தை கொடுக்க மாட்டார்கள். இதை கண்டிக்கும் முகமாக அப்துல்லா பின் ஜுதான் என்பவர் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். அதற்கு பேர் ஹில்ஃபுல் ஃபுலூல். பெருமானார் அதிலே உறுப்பினராக சேர்ந்து கொண்டு பங்காற்றினார்கள். பின்னர் மதீனாவிற்கு சென்ற பிறகு சொன்னார்கள், அது போன்ற ஒரு அமைப்பு மீண்டும் மதீனாவில் துவங்கப்படும் என்றால் நான் அதிலே சேர்ந்து கொண்டு பணியாற்றுவேன் என்று சொன்னார்கள். ஆக அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தட்டி கேட்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஒரு அடிப்படை கடமை. அதுவும் ஒரு மார்க்க கடமை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த பணியையும் ஆற்ற வேண்டும். ஆக இந்த ஊரிலே நல்ல ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கட்டமாக பார்க்க வேண்டும். முதலாவதாக நல்லவர்களை பதவியில் அமர்த்த வேண்டும். போட்டிகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஜமாத்துகள் முடிவு செய்ய வேண்டும். கட்சிகள் பொதுவான வேட்பாளரை நிறுத்த வேண்டும். எல்லோருக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும். ஒரு குடும்ப ஆட்சியை எப்போதும் இருந்து கொண்டிருக்கக்கூடாது. பதவி ஏற்றவர்கள் நல்ல முறையிலே ஆட்சி புரிய வேண்டும். பழைய கசப்புணர்வுகளை மறந்துவிட வேண்டும். பொதுமக்கள் அவர்களை தட்டி கேட்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் ஊரிலே அமைதி நிலவும், ஊர் சுபிட்சமாக இருக்கும், ஊர் முன்னேற்றத்தின் பாதையிலே செல்லும் என்பதனை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த தேர்தலிலே இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படுமாறு உங்கள் அனைவரையும் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.